ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து மேஷம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பெயர்ச்சிக்கான பலன்கள் வரும் மே மாதம் நடக்க இருக்கிற இந்த குரு பெயர்ச்சி பலன் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக ஒரு ரெண்டு மூணு டிப்ஸாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். சரி, இதுவரை வந்து குரு பெயர்ச்சிக்கான பலனில் வந்து உங்களுக்கு போன வருஷம் ஃபுல்லாக எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிளாக ரெண்டே பலன் சொல்லிடலாம். ஜென்மத்தில் வந்து குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. அவரே வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி, ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி. அப்போ ஒன்பது பன்னெண்டு சம்மந்தப்பட்டு இருக்கிறனால நிறைய நண்பர்கள் வந்து கோவில் கோவிலாக அலைஞ்சிருப்பீங்க. கோவிலில் போய் சாமி கும்பிட்றது, கோவிலில் போய் தங்குறது, கோவில் பாத யாத்திரை போகிறது, இது போன்ற விஷயங்களை கொடுத்துருப்பாரே தவிர குரு பகவானால் உங்களுக்கு லாபம் இருந்திருக்குமானா கண்டிப்பாக இருந்திருக்காது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் உட்கார்ந்துருக்க அந்த காலகட்டத்தில் வந்து உள்ள ராகு பகவான் உட்கார்ந்துருந்தாரு. அதே சமயத்தில் சனி பகவானும் தன் மூணாம் பார்வையில் பார்த்துட்டு இருந்தாரு. நிறைய நண்பர்கள் பேசியிருப்பாங்க, சனி பகவான் வந்து ஆட்சி பெற்று அவர் வந்து மேச ராசியை பார்க்கறதுனால ஆஹா ஓஹோ, அங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவர் பாதகஸ்தானத்தில் இருந்து சனி பகவான் பார்க்குறாரு. குரு பகவான் வந்து பன்னெண்டாம் அதிபதியாக இருந்து லக்கணத்தில் ராசியில் உட்காந்துறாரு. அப்போ கணக்கு என்ன, உங்களுக்கு வந்து பாதகம், நீங்கள் லாபம் வரும் அப்படின்னு சொல்லி ஏமாறுறதும், அதே சமயத்தில் வந்து ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நிறைய நிறைய நகட்டிருப்பாரு. சிவசமாதி வழிபாடு, ஏன்னா குரு வந்து உட்கார்ந்து சிவசமாதி வழிபாடு கண்டிப்பாக செய்ய சொல்லுவார். அப்போ இது போன்ற விஷயங்கள் அவங்க அரங்கே இருக்குமே தவிர உங்களுக்கு வந்து குருவால் வந்து இந்த குரு பயிற்சி உங்களுக்கு யோகமாக இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. நூற்றுக்கு நூறு வாய்ப்பு இல்லை. அப்படியே ஒன்று ரெண்டு பேருக்கு வாய்ப்பாக நல்லா இருந்துச்சு அப்படிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் நடக்கிற திசா புத்தி யோகமாக இருந்திருக்கும், அப்படியே புஷ் பண்ணி வேகமாக கொண்டு போயிருக்குமே தவிர குருவால் உங்களுக்கு யோகமானு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இது அடியேன் உணர்ந்த விஷயங்கள். சரி, இந்த குரு பயிற்சி நல்லா இருக்குமா? சரி, ஜென்மத்தில் வரும்போது தான்ப்பா எங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டாரு, இந்த குரு பயிற்சி நல்லா இருக்குமா, எங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா தனஸ்தானத்துக்கு வர்றாரு, குடும்பஸ்தானத்துக்கு வர்றாரு, இதில் வந்து எங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். முதல்ல வந்து குரு பகவான் வந்து உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திற்கு வந்து யோகமான நிலையில வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறாரான்னு பாருங்க. ஒன்று அஞ்சு ஒம்பது, ஒன்று நாலு ஏழு பத்து போன்ற யோகமான இடத்துல இருக்கிறார் அப்படின்னு எந்த குரு பயிற்சி வந்தாலும் நல்லா தான் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா ராசி தந்தார் போல அப்படி அது பேலன்ஸ் பண்ணி போயிட்டே இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் ஆறு எட்டு அதே சமயத்தில் பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கிறார் அப்படின்னா தான் குரு பயிற்சி எங்கே வந்தாலும் அந்த பிரச்சனையை கொடுத்து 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 தான் உங்க வந்து பலன் கொடுப்பார் தவிர வந்து உட்கார்ந்தவொடனே ரெண்டு பெட்டி பணத்தை கொண்டு கையில் கொடுக்க மாட்டார். அடியேன் உணர்ந்த விஷயங்கள். ஏன்னா எனக்கு ரெண்டுக்கு அஞ்சு கூடிய குரு வந்து எட்டாம் இடத்துல வந்து எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல தொடர்பு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எனக்கு எந்த குரு பயிற்சி வந்தாலும் முதல்ல பிரச்சனை தான். ரெண்டுக்கு அஞ்சு கூடிய யோகாதிபதியே எனக்கு எட்டுல மறைஞ்சிருக்கிறாரு. இது எனக்கு ஜாதக அமைப்பு. ஆனால் கோ கோச்சாரத்தில் குரு பயிற்சி எப்போ எப்பெல்லாம் ஆகுதோ அப்பப்பெல்லாம் எனக்கு பிரச்சனை வந்துட்டு தான் இருக்குது. எதை வச்சு நான் உணர்ந்த விஷயத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ சில பேருக்கு எட்டாம் அதிபதியாக வருவார், சில பேருக்கு பத்தாம் அதிபதியாக வருவார். அப்போ அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுத்து தாங்க உங்களுக்கு நல்ல விஷயம் கொடு கெட்ட விஷயம் கொடுப்பாரு.
சரி, இப்போ மேசராசியில் பிறந்த அவங்களுக்கு வந்து ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி, தந்தை ஸ்தானத்துக்கும் அதே சமயத்தில் இறைவனுக்கு உண்டான ஸ்தானத்திற்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வத்துக்கு உண்டான ஸ்தானத்துக்கும் பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இரவு நேரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு மனிதனுடைய வாழ்வு முடிவுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான ஸ்தானத்துக்கு அதிபதி தான் குரு பகவான். விரயத்துக்கு உண்டான அதிபதி ஒன்பது பிளஸ் விரயம். இந்த இரண்டுக்கும் அதிபதியான குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து கோட்சாரத்துல வந்து அமரும் போது என்ன பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து தனிச்சு இருக்கிறாரு. இங்கே வந்து எந்த கிரக பார்வையும் இல்லை, ராகு பார்வை இல்லை, சனி பார்வை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக வந்து உட்காந்துட்டாரு. ஆனா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் உட்கார்ந்து அந்த இரண்டாம் இடம் என்று தன தனஸ்தானத்தை வந்து உட்கார்ந்து அவர் பார்க்கிற பார்வையை கணக்கு பண்ணி பாருங்க. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தையும் பார்வை செய்வார். ரெண்டு ஆறு பத்து இந்த இடத்தை பார்வை செய்கிறாரு. அப்போ நல்லா செக் பண்ணி பாருங்க. ஆறாம் இடம் அப்படிங்கிறது நில ராசி. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலதேவனுக்கு ஆறாவது ராசி கடன் ராசி. அடுத்து வந்து விருட்சத்தை பார்க்கிறார் ஏழாம் பார்வையால், அது வந்து நீர் ராசி. அதே சமயத்தில் வந்து அது ஸ்திர ராசி, காலதேவனுக்கு எட்டாவது ராசி. அதே அவருடைய ஒன்பதாம் பார்வை தெய்வ அனுகூல பார்வை வந்து பாருங்க, காலதேவனுக்கு பத்தாவது ராசி, சரிங்களா? அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நில ராசி. அதே சமயத்தில் நீரும் இந்த விவசாய பூமின்னு சொல்றோம்ல, அந்த நிலம் சார்ந்த சம்பந்தப்பட்ட அமைப்பு ராசியை பார்க்கிறாரு. அப்போ உங்க ஜாதகத்துல வந்து அவர் என்ன பார்வை பார்க்கிறாரு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது போன்ற பார்வையால் வந்து ராசிக்கு உங்கள் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தையும் ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்வை செய்கிறாரு. இதுதான் உங்க உங்க ஜாதக கான்செப்ட். இது அப்படியே உங்க ஜாதகம் அப்ளை பண்ணி பாருங்க, கரெக்டாக இருக்கும். அப்போ நீங்க வந்து இந்த காலகட்டங்களில் வந்து குடும்பத்திற்காக, நல்லா கேட்டுக்குங்க, குடும்பத்திற்காக ஒரு திருமணம் சார்ந்த விஷயம் நடக்குது, குடும்பத்துக்காக ஒரு நல்ல காரியத்துக்காக நீங்க பணங்கள் விரயம் பண்றதுக்குண்டான காலகட்டம். அடுத்து வந்து குருவின் பார்வை வந்து ஐந்தாம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா கன்னிராசியை பார்வை செய்வதால் குழந்தைகள் கல்விக்காக கடன் வாங்குறதுக்கு உண்டான காலகட்டம், கடன் வாங்குறதுக்கு உண்டான சூழல். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அது நிலராசி. அப்போ வந்து சில பேர் வந்து சொந்தமா தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டி அது மூலமாக வந்து பூர்வீக சொத்து சார்ந்த விஷயத்தை பூர்வீக சொத்து சார்ந்த விஷயத்தை கொண்டு போய் அடகு வைக்கணும், இல்லைன்னா விற்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான சூழலுக்கு உண்டான அந்த அமைப்பை நோக்கி குரு பகவான் நகட்டுவாரே தவிர குரு இதுல யோகத்தை கொடுப்பாரானா ரெண்டு ஆறு அவர் உட்கார்ந்துருக்க இடம் ரெண்டு குடும்பஸ்தானம், குடும்பத்திற்காக நீங்க கடன் வாங்குறதுக்கு உண்டான காலகட்டங்கள். அப்ப நீங்க உடனே கேட்கலாம், எப்பா போன ராசிலேயே வந்து உட்கார்ந்து நமக்கு வந்து ஒரு வருஷம் வேஸ்டா போச்சு, இந்த வருஷம் அப்படியா? இது வந்து பொதுவான பலன்கள். ஆனால் உங்கள் ஜனன ஜாதகத்துல வந்து குரு பகவான் யோகமான நிலையில இருந்து அவரே வந்து இப்போதைக்கு உங்களுக்கு யோகமான தசாபுத்தி ஓடுதுன்னு வைங்களேன், ஒன்றும் யோசிக்க வேண்டியதில்லை, அருமையா இருக்கும். ஆனா கடன் சார்ந்த விஷயம் உள்ள வந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் எடுத்துகிட்டே இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நல்ல மருத்துவரை பார்க்கறதுக்கு உண்டான அமைப்பு கண்டிப்பா உருவாகும். சில பேர் வந்து செவ்வாயின் வீட்டை பார்க்கிறாரு பாத்தீங்களா, செவ்வாய் வந்து உங்கள் உங்களுடைய எட்டாம் அதிபதியின் வீட்டை பார்க்கறதுனால வந்து அடிக்கடி வந்து நீங்க இடம் மாறக்குண்டான சூழல் உருவாகும். அதே சமயத்துல புதன் வீட்டையும் பார்க்கிறாரு, செவ்வாய் வீட்டையும் பார்க்கிறாரு பாத்தீங்களா. இந்த புதன்னா டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்டது, செவ்வாய் நிலம் சார்ந்த விஷயங்கள். அதே சமயத்துல அவர் வந்து காலதேவனுக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலதேவனுக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியும் பார்வை செய்கிறார். அது ஒன்பதாவது ராசி அப்படிங்கிறனால ஒரு தொழிலுக்காக ஒரு இடத்தை விற்று நம்ம தொழில் பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு மனநிலை கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும். அந்த மாதிரி செய்வது சரியா தவறா அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல்ல உங்க ஜாதகத்துல வந்து என்ன அமைப்பு இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து செஞ்சுக்கோங்க, எந்த விஷயம் செஞ்சாலும். ஆனா இந்த விஷயங்கள் கண்டிப்பாக உள்ள அரங்கேறும். குரு பார்வை அப்படிங்கிறது இரண்டு இரண்டாம் இடத்துல இருந்து ஆறு எட்டு பத்து போன்ற இடங்களை பார்வை செய்வதால் இந்த ஆறு அப்படிங்கிறது கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள். சில பேருக்கு சுப கடன் ஏறிக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிழை இருந்தால் தீர்ந்து போகும். இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட பணம் வராமல் இருக்கா, கண்டிப்பாக வந்துடும் உங்களுக்கு. இந்த நேரங்களில் வந்து அடிவயிறு பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு வந்து வயிறு பிரச்சனை, வயிறு தொந்தரவுகள், ஜர்ஜரி சம்பந்தப்பட்ட அமைப்பு இருந்தால் இந்த நேரங்களில் போய் நீங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து உங்க இப்போ ஒரு பூர்வீகத்தில் வந்து சொத்து விற்காம இருக்குது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற அன்பர்களுக்கு வந்து சொத்து விரயம் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு காலம் கரெக்டாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் ஆக மொத்தத்தில் குரு பகவான் வந்து உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயத்தை, வேலையை ஒரு தொழிலில் ஒரு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஏற்படுத்த போறார் அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் நடக்கும். இது கோச்சார சப்போர்ட். அடுத்து வந்து இந்த குரு பகவான் நிற்கிற நட்சத்திர சாரத்தை பாருங்க. குரு பகவான் நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உள்ள டிராவல் ஆகி உள்ள வரும்போதே உங்களுடைய உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய, சாரி ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட அமைப்பு நட்சத்திர சாரத்தை தான் உள்ள வர்றாரு. அப்போ அப்பா வழி சொத்து சார்ந்த விஷயங்கள் இருக்கிறதா அந்த டைம்ல நீங்க பேசி பார்க்கணும்னா கரெக்டாக பேசி பாருங்க, கரெக்டாக இருக்கும். நிறைய அன்பர்களுக்கு வந்து இடம் சம்பந்தப்பட்ட விஷயமும் வரும், அவங்க ஜாதகத்தை பொறுத்து தான். பூர்வீக சொத்து வந்து அப்பா தன் பையன் பேரை எழுதி வைக்கிறது, இது போன்ற விஷயங்களும் அரங்கேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை கல்விக்காக இடம் விட்டு இடம் மாறக்கூடிய சூழல் இருக்குது. குழந்தைகளுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் உள்பட இல்லாமல் குழந்தைகளுக்கு மருத்துவம் சார்ந்த விஷயம் இருக்கிறதுக்கும் போக வேண்டி இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கே மருத்துவம் சார்ந்த விஷயம் இருக்கிறதுக்காக நீங்க நீங்க வெளிப்பக்கம் போற சூழ்நிலை உருவாகும். அப்போ மருத்துவ செலவுகள் ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள், எட்டாம் இடம் ஜர்ஜரி சம்பந்தப்பட்ட விஷயம், பத்தாம் இடம் கர்மம் சம்பந்தப்பட்ட விஷயம். அப்போ நல்லா கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு அவர் பார்க்குற இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரிய அமைப்பில் தானே போயிட்டு இருக்குது. அப்போ அந்த பார்வை வந்து வலுவாகும். ஆறாம் இடம் கடன் ஸ்தானம், கடன் ஸ்தானம் வந்து வலுவாகும், சுப கடனாக மாறும். எட்டாம் இடம் ஆஸ்பத்திரி சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, உடம்பு ரீதியாக ஏதாவது ஏதாவது செக் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நேரம் போய் ஃபுல் செக்அப் பண்ணுங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் ஈஸியாக ஈஸியாக தெரிஞ்சிடும், தீர்த்து கொடுத்துருவாரு. அடுத்து அவருடைய ஒன்பதாம் பார்வை வந்து கர்ம பார்வையை பார்க்குறாரு பார்த்தீங்களா. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்க அடிக்கடி வந்து கர்மம் பண்ற இடங்களுக்கு போறதுக்குண்டான சூழலை உருவாக்குவார். ஒரு குடும்பத்தில் எங்க ஒரு கர்மம் நடந்துட்டு நம்ம நீங்க போய் முன்னாடி செய்யற மாதிரி இது போன்ற சூழலுக்கு நோக்கி கண்டிப்பாக நகர்த்துவார். அந்த மாதிரி போறதுக்குண்டான சூழல் அமையும். இவங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது எப்படி எடுக்கலாம், பரிகாரத்தை எப்படி எடுக்கலாம்? முதல்ல வந்து குரு பகவான் இருக்கிற வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஷப ராசி. ரிஷபம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலதேவனுக்கு இரண்டாவது ராசி, வருமானம் குடும்பத்துக்கு உண்டான ராசி. அந்த ராசியே ஸ்திர ராசியா வருது, சரிங்களா. அதே சமயத்துல அந்த குரு அங்கேயே இருந்து அவர் பார்க்கிற பார்வை நிலராசி, நீர் ராசி, சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிலராசியும் பார்க்கிறாரு. அப்போ இந்த மூணு ராசியும் பார்க்கிறாரு. ஒரு ராசி வந்து பார்த்தீங்கன்னா உயிர் உள்ள ஜீவன் ராசி, இன்னொரு ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூலம்னு சொல்லக்கூடிய, அதாவது மரம் செடி கொடி சம்பந்தப்பட கொடுக்கிற ராசி. இன்னொரு ராசி என்ன ராசி அப்படின்னு கேட்டால் மெட்டல் சம்பந்தப்பட்ட ராசி. அப்போ நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன?
முதல்ல வந்து நல்லா கேட்டுக்குங்க. சின்ன குழந்தைகள் பள்ளிக்கூடம் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு போயிட்டு வந்துருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பேனா பென்சில் சம்பந்தப்பட்ட விஷயம் வாங்கி கொடுங்க. ஒரு ஸ்கூலுக்கு போனீங்கன்னா, காலேஜுக்கு போனீங்கன்னா அங்கே எழுதி அழைப்பாங்களா டஸ்டர், அது வாங்கி கொடுங்க, ஜாக்பீஸ் வாங்கி கொடுங்க. இது போன்ற விஷயங்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருங்க. அடுத்து வந்து எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி நீர் கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்யுங்க. சுத்தமான நீர் கொண்டு அபிஷேகம் செய்யுங்க. முல்லைப்பூ கொண்டு இறைவனுக்கு வந்து மாலை கட்டி போடுங்க. இது போன்ற விஷயங்கள் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீர் ராசி சம்பந்தப்படுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா தேன், பால் போன்ற அபிஷேகங்கள், குங்கும அபிஷேகங்கள், பன்னீர் அபிஷேகம், சரிங்களா, பால் அபிஷேகம், இது போன்ற அபிஷேகங்கள் செஞ்சுட்டே இருங்க அருகில் இருக்கிற தெய்வங்களுக்கு. அடுத்து ஒரு கர்ம ராசியா வந்து காலதேவனுக்கு பத்தாவது ராசியும் பார்க்குறாரு, அவர் ஒன்பதாம் பார்வையில் பார்க்குறாரு பார்த்தீங்களா. இந்த அமைப்புக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா எங்கேயாவது ஒரு மரணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் அரங்கேறிட்டு அங்கே இங்கே போறீங்கன்னா கர்ம காரியங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டே இருங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அது வந்து காலதேவனுக்கு பத்தாவது ராசி, அது வந்து மெட்டல் ராசியாக வர்றதுனால கர்ம காரியங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பணம் கொடுத்து உதவுவதை விட இறந்தவங்க தூக்கி போறதுக்கு உண்டான பானை கட்டுறாங்களா, இது மாதிரி அமைப்புக்கு உண்டான மெட்டல் பொருட்கள் வாங்கி கொடுங்க. அதாவது அடக்கம் பண்ணக்கூடாத பெட்டி வாங்கி கொடுக்கறது, சரிங்களா, பெட்டி வாங்கி கொடுக்கறது, அல்லது அந்த இடங்களுக்கு உண்டான பெட்டி வாங்கி கொடுக்கறது, அந்த கர்ம காரியம் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல இருக்கிற அமைப்புல இருக்கிற அமைப்புல இருக்கிற அன்பர்களுக்கு அங்க என்ன உதவி மெட்டலா பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. மெட்டல் அப்படின்னா நீங்க யோசிக்க கூடாது. இப்போ வந்து ஒரு சவப்பெட்டி ஒன்று கொடுக்குறோம், வாங்கி செஞ்சு கொடுக்குறோம், செய்யறாங்கன்னா அது மெட்டல் தானே, மரம் சார்ந்த உட்டு சம்பந்தப்பட்டதானே. அது போல இப்படி உங்களால் எவ்வளவு முடியுமோ அதுக்கு மாதிரி செய்யுங்க. இப்படி ஒரு சில விஷயம் செஞ்சுட்டு வந்துகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சி ஓரளவு யோகத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா குரு பகவான் வந்து காலதேவனுக்கு விரையாதிபதி. உங்கள் ராசி இலக்கணத்திற்கு அவர், உங்க ராசிக்கு அவர் ஒன்பதாம் அதிபதி, உங்க ராசிக்கு ஒன்பதாம் விரையாதிபதி. ஒன்பதாம் இடங்கிறது வணங்குறதுக்கு உண்டான கடவுளுக்கு உண்டான இடம். விரையாதி விரயம் சம்பந்தப்பட்ட இடம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்து இறந்த முன்னோர்கள் வழிபாடு நீங்க எடுத்துக்கங்க, சிறப்பாக இருக்கும். உங்க குடும்பத்துல இல்லை, உங்க குடும்பத்துல உள்ள கன்னி தெய்வ வழிபாடுகள், இறந்தவங்க முன்னோர் வழிபாடுகள், இதையும் நீங்க கையில எடுத்துக்கிட்டே இருங்க. இந்த குரு பயிற்சி அப்படியே ஈஸியாக கடத்தி கூட்டு போகுமே தவிர உங்களுக்கு தொல்லை கொடுக்காது. ஆனா இதை பார்த்தோன்னு நீங்க வந்து என்னடா நெகட்டிவா சொல்ற நினைக்காதீங்க. நான் இருக்கிறத உள்ளதை உள்ளதுபடி சொல்றேன், அவ்வளவுதான். எனக்கு வந்து இந்த ராசிக்கு கொட்டி கோடி கோடியா கொட்டும், அப்படி கொட்டும், இப்படி கொட்டும்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. எனக்கு கண்ணுக்கு அந்த ஜாதகத்துல வந்து இந்த குரு பகவான் என்ன சொல்லுவார், என்ன செய்யறார் அப்படிங்கிறத இறைவன் எனக்கு உணர்த்திய அந்த விஷயத்தை வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன். நான் வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்றேன் அப்படின்னா நீங்க வந்து சில பேர் நினைக்கிறீங்க நெகட்டிவா சொல்றாங்க, எனக்கு நெகட்டிவ் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நான் கொண்டே வர்றது கிடையாது. குருவின் பார்வையால் என்ன நடக்கும், அதுக்குண்டான தத்துவங்கள் என்ன அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்றேன், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து நான் இன்னைக்கு நாளைக்கு வந்து உங்களுக்கு பல கோடி ரூபா வந்து வருமானம் வந்துடும், பல லட்ச ரூபா வருமானம் வந்துடும் சொல்லி ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு நீங்க அந்த வருஷம் ஃபுல்லாக ஏமாந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இருக்கிறத உள்ளதை உள்ளதுபடி சொல்றேன். ஏன்னா ஒளிவு மறைவு கிடையாது, அவ்வளவுதான். இதுல வந்து சில பேருக்கு வந்து நீங்க நிறைய யூடியூப் சேனலை பார்த்துட்டு வந்து என்ன இவன் சொல்றான், ஒரே இதை இப்படிதான் சொல்றான் தவிர என்ன நல்லதே சொல்லலை அப்படிங்கிற மாதிரி நினைக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த மாதிரி அமைப்பு இருந்தால் உங்கள் ஜாதகத்துல இருக்க த தகுந்தாற் போல வந்து கண்டிப்பா நல்ல நல்ல விஷயம் நடக்கும், அது எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா குரு பகவான் வந்ததுக்கப்புறம் இதுதான் செய்வார்.
அப்போ இந்த குரு பகவானால் நம்மளுக்கு வந்து யோகம் இல்லையான்னு கேட்டீங்கன்னா நல்லா கேட்டுக்குங்க, விரயமாகாமல் இருக்கும் பொருட்களை விரயமாகறதுக்கு உண்டான காலம். ஒரு வீடு ஒன்று இருக்குது, விற்க முடியல. ஒரு காடு ஒரு நிலம் ஒன்று கிடக்கு, விற்க முடிய விற்க விற்க முடியாமல் த தடுமாறிட்டு இருக்குது. ஒரு ஒரு வறண்ட பூமி ஒன்று கிடக்குது, விற்க முடியல. ஒரு பத்து ஏக்கர் காடு இருக்குது, விற்றா கடன் வச்சுட்டு வேற ஏதாவது செய்யலாம்னு பார்க்குறேன். அந்த மாதிரி அமைப்பில் இருக்கி பார்த்தீங்களா, இவங்களுக்கு எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணோம். ஆனால் நீங்கள் வழிபடக்கூடிய அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் உள்ள முன்னோர்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருங்க. நிரந்தரமாக வழிபாடு செய்யுங்க, ரெகுலராக வழிபாடு செய்யுங்க. முன்னோர்களுக்கு உணவு வைக்கிறது, தண்ணி வைக்கிறது, இது போன்ற விஷயங்கள் செஞ்சு அவங்களுக்கு துணிமணி எடுத்து இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருங்க. இதனால் வந்து உங்களுக்கு குருவால் கிடைக்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். குரு பயிற்சினா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்துக்கே ஒன்பதாம் அதிபதி, அவர் தான் கடவுள். அதே சமயத்தில் இந்த முன்னோர்களுக்கு உண்டான தெய்வமும் அவர் தான். அப்போ இறை வழிபாடையும் எடுத்துக்குங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற கன்னி தெய்வ வழிபாடையும் எடுத்துக்குங்க. இதை ரெண்டையும் ஒரு சேர சேர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருங்க. குரு பகவான் எந்த நிலையில் இருந்தாலும் பெரிதளவு யோகத்தை கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, சரிங்களா? கஷ்டத்துக்கு தள்ளாம நெருக்கடி இல்லாமல் நம்ம நகட்டி கொண்டு போனாலே இந்த குரு பயிற்சி யோகமாக நினச்சிக்கலாம். குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இதில் யோகமாக இருக்கணும், யோகமாகவே பண்ணி ஆகணும் அப்படிங்கிற அன்பர்களுக்கு வந்து எந்த ஏதாவது ஒரு கோவிலுக்கு போனீங்கன்னா உணவு தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. கோவிலுக்கு போனால் உணவு தானம் கொடுங்க. வீட்டில் வந்து நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை முன்னோர்களுக்கு தானமாக முன்னோர்களுக்கு உணவாக வச்சு சாமி கொண்டு வந்துக்கிட்டே இருங்க. இந்த இரண்டையும் செஞ்சுக்கிட்டே இருங்க. குரு பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அவரவர் ஜனன ஜாதக குருவின் வலுவுக்கு ஏற்ப இந்த குரு பயிற்சி உங்களுக்கு யோகத்தையோ கண்டிப்பாக கொடுக்கும். நன்றி, வணக்கம்.